திருப்பத்தூர் தந்தலை முருகன் 108 போற்றி. ஓம் தந்தலைமலை முருகா போற்றி. ஓம் வேலவா போற்றி. ஓம் தந்தை மகனே போற்றி. ஓம் செந்தில் ஆண்டவா போற்றி. ஓம் ஞானசபை நாதா போற்றி. ஓம் சிவபெருமான் மகனே போற்றி. ஓம் பராசக்தி குட்டியப்பா போற்றி. ஓம் குகன் போற்றி. ஓம் சரவணன் போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் ஸ்கந்தா போற்றி. ஓம் குமாரசுவாமி போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் வேலாயுதா போற்றி. ஓம் முருகா சரவண பவா போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தேவயானை மணாளா போற்றி. ஓம் தந்தலை மலையில் அருள் புரிவோனே போற்றி. ஓம் பக்தர்களுக்கு நினைவில் தோன்றுபவனே போற்றி. ஓம் கஷ்டங்களை அகற்றுபவனே போற்றி. ஓம் நோய்களை நீக்குபவனே போற்றி. ஓம் துன்பங்களை தீர்க்கும் தெய்வமே போற்றி. ஓம் எளியவர்களுக்கு துணைவரே போற்றி. ஓம் உதவி தரும் உமாவே போற்றி. ஓம் பாவநாசகனே போற்றி. ஓம் சண்முகநாதா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கமலாபதி போற்றி. ஓம் கருணை மூர்த்தி போற்றி. ஓம் அருள் கவசம் தருபவனே போற்றி. ஓம் மன ஊக்கம் தருபவனே போற்றி. ஓம் தெய்வீக ஆசி வழங்குபவனே போற்றி. ஓம் காப்பாற்றும் கடவுளே போற்றி. ஓம் அழிவுகளை தவிர்க்கும் ஆண்டவனே போற்றி. ஓம் நேசம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஆனந்தத்தை தருபவனே போற்றி. ஓம் ஆன்மீக ஞானம் தருபவனே போற்றி. ஓம் தந்தலைமலை காவலனே போற்றி. ஓம் பக்த பரிபாலா போற்றி. ஓம் தெய்வ தண்டநாதா போற்றி. ஓம் மாலை அலங்காரம் பெற்றவனே போற்றி. ஓம் மயில் மேல் வீற்றிருப்பவனே போற்றி. ஓம் சேவகனுக்கு அருள் கொடுப்பவனே போற்றி. ஓம் இளைய பரமேஸ்வரா போற்றி. ஓம் தீயை தீயால் அணைக்கும் வீரா போற்றி. ஓம் தந்தலை முருகா போற்றி. ஓம் வேலின் சக்தி நாதா போற்றி. ஓம் திருவடி சரணம் போற்றி. ஓம் தெய்வ பெருமானே போற்றி. ஓம் பரிபூரண பாரிபாலகா போற்றி. ஓம் தந்தலை முருகா போற்றி போற்றி. ஓம் பக்த இச்சையை நிறைவேற்றுபவா போற்றி. ஓம் ஆனந்தம் தருபவனே போற்றி. ஓம் நல்ல எண்ணம் தருபவனே போற்றி. ஓம் யோக பலம் அளிப்பவனே போற்றி. ஓம் வினை விலக்கி வழிகாட்டுபவனே போற்றி. ஓம் உன்னத தெய்வ சக்தியே போற்றி. ஓம் அருள் பொங்கி வழி தரும் ஆண்டவா போற்றி. ஓம் திருவடி சரணம் போற்றி போற்றி.
ஓம் அருள் வழி நடத்துபவனே போற்றி. ஓம் நல்ல எண்ணம் வளர்ப்பவனே போற்றி. ஓம் பக்தரின் கண்ணீர் துடைப்பவனே போற்றி. ஓம் எல்லா தெய்வங்களின் அருள் வடிவனே போற்றி. ஓம் வேலின் மேன்மை கொண்டவனே போற்றி. ஓம் பக்திக்கு பதில் தருபவனே போற்றி. ஓம் எல்லா உயிர்களுக்கும் அருள் புரியும் ஆண்டவா போற்றி. ஓம் உன் திருநாமம் பட்டாலே காப்பவனே போற்றி. ஓம் பக்தர்களின் மனக்கோரிக்கையை நிறைவேற்றும் தந்தலை முருகா போற்றி போற்றி. ஓம் குடி காப்பவனே போற்றி. ஓம் குடும்ப ஒற்றுமை தருபவனே போற்றி. ஓம் தொழிலில் முன்னேற்றம் தருபவனே போற்றி. ஓம் கல்வியில் மேம்பாடு தருபவனே போற்றி. ஓம் தடைகள் அகற்றுபவனே போற்றி. ஓம் விரோதிகளை விலக்குபவனே போற்றி. ஓம் நல்ல துணை தருபவனே போற்றி. ஓம் திருமண யோகம் வழங்குபவனே போற்றி. ஓம் சந்தோஷ வாழ்வு அளிப்பவனே போற்றி. ஓம் செல்வ பலம் தருபவனே போற்றி. ஓம் நற்பேறு தருபவனே போற்றி. ஓம் மனசாட்சி தூய்மை தருபவனே போற்றி. ஓம் பயம் இன்றி செல்ல அருள் புரிபவனே போற்றி. ஓம் பக்தன் நினைப்பதை உணர்பவனே போற்றி. ஓம் அருளின் பெருங்கடலே போற்றி. ஓம் வேலின் ஒளி தெய்வமே போற்றி. ஓம் அனைத்தையும் சாதிக்க வல்லவனே போற்றி. ஓம் தெய்வீக சக்தி வெளிப்பாடே போற்றி. ஓம் பக்தனை நிழல் போல காக்கும் ஆண்டவா போற்றி. ஓம் தீய எண்ணங்களை அழிப்பவனே போற்றி. ஓம் மனதை தூய்மை ஆக்குபவனே போற்றி. ஓம் நல்லொழுக்கம் வளர்ப்பவனே போற்றி. ஓம் வாழ்வில் வெளிச்சம் தருபவனே போற்றி. ஓம் அருள் வழி நடத்தும் தெய்வமே போற்றி. ஓம் உபகாரம் செய்யும் உத்தமா போற்றி. ஓம் பக்தனை சமயம் தாண்டி காக்கும் ஆண்டவா போற்றி. ஓம் தவம் பலிக்கச் செய்யும் தெய்வமே போற்றி. ஓம் தீய சக்திகளை அழிக்கும் வீரா போற்றி. ஓம் நல்ல நேரம் தருபவனே போற்றி. ஓம் ஆனந்த மூர்த்தியே போற்றி. ஓம் அருள் தந்தலை முருகா போற்றி போற்றி. ஓம் துணிவு தருபவனே போற்றி. ஓம் நன்மை செய்ய தூண்டுபவனே போற்றி. ஓம் எல்லா பிரார்த்தனையும் ஏற்கும் ஆண்டவா போற்றி. ஓம் ஆன்மீக வளர்ச்சி தருபவனே போற்றி. ஓம் மனதுக்கு சமநிலை தருபவனே போற்றி. ஓம் சிந்தனை சரி செய்யும் தெய்வமே போற்றி. ஓம் சீரிய வாழ்க்கை தருபவனே போற்றி. ஓம் ஆற்றல் தந்தவா போற்றி. ஓம் கடன்களை அகற்றுபவனே போற்றி. ஓம் எதிரிகளின் முயற்சி வீண் போக செய்பவனே போற்றி. ஓம் எங்கு சென்றாலும் காக்கும் காவலனே போற்றி போற்றி. ஓம் அருள் தந்திருக்கும் ஆண்டவா போற்றி. ஓம் தந்தலைமலை தெய்வமே போற்றி. ஓம் அற்புதங்கள் செய்பவனே போற்றி. ஓம் உன் திருவடி சரணமே போற்றி போற்றி. ஓம் நம் வாழ்க்கை வழிகாட்டி போற்றி. ஓம் உனது அருளாலே நிலைபெறும் வாழ்வே போற்றி. ஓம் திருப்பத்தூர் தந்தலை முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவா போற்றி போற்றி சரணம்.